தப்பு பண்றோம் எல்லாம் தப்பிச்சு போய்கிட்டே இருக்கிறான். நேர்மையா இருக்கிற உங்களுக்கு மட்டும்தான் அடியும் வலியுமா? அன்பின் உள்ளங்களே, நிமிர்ந்து நிற்கின்ற ஆணிதானே சுத்தியலால் அடிபடுது. நேர்மையாக இருக்கிற உங்களுக்கு தானே வாழ்க்கையில வலியும் அடியும். அப்போ உங்க வாழ்க்கை இத்தோடு முடிய போகிறது அப்படின்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. நீங்கள் அடிபடுகிறீர்கள், வலிய உணர்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க உயிரோடு இருக்கிறீர்கள். நீங்க உயிரோடு இருக்கிறீர்கள் என்பதை உங்களுக்கு உணர்த்துவது யாரு தெரியுமா? ஆண்டவராகிய தகப்பன். அவரு உங்க மேல படக்கூடிய அடிகளையும் வலிகளை அனுமதிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவர் உங்களை புடமிட்டு கொண்டு இருக்கிறாரு. அடுத்த கட்ட உயர்வுக்காக உங்களை ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறாரு. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அவரது நேரடி கண்காணிப்புல நீங்க இருக்கிறீங்க. இன்னைக்கு நாம படிச்ச மொத வாசகம் அதைத்தான் சொல்லுது. ஆண்டவர் நம்ம கூடவே இருக்கிறாரு. அவருடைய தகப்பனும் இயேசு கிறிஸ்து ஆண்டவரும் சேர்ந்து இருக்கிறார்கள் உங்களோடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நாம படிச்ச மத வாசகம் உங்களை பத்தி தான் சொல்லிக்கிட்டே இருக்குது. நீங்க தப்பானவர் கிடையாது, நேர்மையானவர். நேர்மையாளராக இருக்கக்கூடிய உங்களுக்கு ஆண்டவர் அனுமதிக்கக்கூடிய வாழ்க்கையின் அடிகளும் வலிகளும் உங்களை பதப்படுத்துகிறது. எதற்கு தெரியுமா? நீங்க இப்ப இருக்கிற நிலையிலும் பார்க்க உயர்ந்த ஆசீர்வாதத்திற்கு கடந்து போய் அற்புதமான நிலையில நீங்க வாழ வேண்டிய அந்த நிலைக்கு உங்களை ஆயத்தப்படுத்துது. இன்னைக்கு வேணா நீங்க அனுபவிப்பது வேதனையாக இருக்கலாம். இன்னைக்கு வேணா உங்க உடம்புல இருக்கிற வியாதி உங்களை விட்டு போகாமல் இருக்கலாம். இன்னைக்கு வேணா நீங்க கடன் பிரச்சனைகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். இன்னைக்கு வேணா நீங்க முடக்கப்பட்ட நிலையில வாழ்ந்துகிட்டு இருக்கலாம். இன்னைக்கு வேணா உங்களுக்கு என்ன ஒரு தொழில் இல்லாம நீங்க தவிச்சுக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு வேணா நீங்க பரீட்சையில தோற்று போனவராக இருக்கலாம். இந்த வலியும் வேதனையும் உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொன்னா ஆண்டவர் உங்களை தெரிவு செய்திருக்கிறார். ஏன்னா அவரது இதயத்திற்கு நெருக்கமானவர் நீங்க. ஆகவே உங்களைத்தான் அவர் தெரிவு செய்து உங்களைத்தான் அவர் உயர்த்த போகிறார். உங்களை உயர்த்துவதற்கு முன்னதாக, ஒரு மேலான ஆசிர உங்களது வாழ்க்கையில தருவதற்கு முன்னதாக அவர் மேலான வலிகளையும் வேதனைகளையும் உங்களுக்கு அனுமதித்து இருக்கிறார். இதுல எவ்வளவு நீங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க, இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். இதுல மாத்திரம் நீங்க ஜெயிச்சிட்டீங்க, அடுத்த கட்டம் சிகரம்தான், உயரம்தான், வாழ்க்கை சந்தோஷம்தான். ஆமென்.